வணக்கம், welcome to Aakkam I A S Academy. இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு. அந்த போட்டித் தேர்வில் ஒரு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா இந்தியன் பாலிட்டி. இந்த இந்திய அரசியலமைப்பு சப்ஜெக்டில் குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூ அல்லது குரூப் ஃபோராக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அதில் இந்தியன் பாலிட்டியில் full mark hundred out of hundred நான் எப்படி ஸ்கோர் பண்ணுறது, எதெல்லாம் படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்த டைட்டிலை நான் ஃபோக்கஸ் பண்ணணும், எக்ஸாமில் கரண்ட் ட்ரெண்டில் எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கப்படுது, அதுக்கு நான் சரியாக எப்படி ஆன்சர் பண்ணுறது, அதை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பாலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒரு அரசு எப்படி செயல்படுது, அரசில் உயர்மட்ட தலைவர்கள் யாரெல்லாம் இருக்காங்க, அவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு என்னென்ன பணிகள், அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு, அவங்களுக்கு வேற என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, இது எல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு அரசு அலுவலர் மிக திறம்பட செயல்பட முடியும். அதனால தான் டிஎன்பிஎஸ்சியில் இந்தியன் பாலிட்டி அப்படின்ற சப்ஜெக்டுக்கு எப்போவுமே வெயிட்டேஜ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்திய அரசு இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட். இதில் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில் எவ்வளோ கேள்வி கேட்பாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாற்பது கேள்விகள் கேட்பாங்க. அதுவே குரூப் டூ அல்லது குரூப் ஃபோராக இருக்கட்டும் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இப்போவே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட் இது அப்படின்னு. இந்த இந்திய அரசமைப்பு பொறுத்தளவுக்கு இப்போ கரண்ட் ட்ரெண்டில் எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா ரொம்ப நீளமாக கேட்பாங்க, லென்த்தியஸ்ட் கொஸ்டின்ஸாக இருக்கும், படிக்கவே ரொம்ப நேரம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அதிக நேரத்தை ஒரு போட்டித் தேர்வாளர்கிட்ட கன்சியூம் பண்ண முடியும். கன்சியூம் பண்ணும்போது அவர் எவ்வளோ சீக்கிரமாக ஆன்சர் பண்ணுறாரு அப்படின்றத பார்ப்பாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், last group one group two எழுதியிருக்கும் போது த்ரீ ஹவர்ஸில் இரநூறு கொஸ்டின்ஸ் உங்களால் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிருக்கும். அதுக்கெல்லாம் மிக ரோல் பண்ணக்கூடியது பாலிட்டியில் ரொம்ப நீளமாக கேட்கக்கூடிய இந்த வினாக்கள் தான்.
ஸோ பாலிட்டியை பொறுத்தளவுக்கு கரண்ட் ட்ரெண்டில் அதிகமாக கேட்கக்கூடிய வினாக்கள் நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் தவறானது அல்லது தவறானவற்றை தேர்ந்தெடு. இல்லை அப்படின்னா ஒரு நாலு அல்ல அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துட்டு சரியானவற்றை தேர்ந்தெடு. ரொம்ப லென்த்தியஸ்டாக இருக்கும், படிக்க நிறைய நேரம் எடுத்துக்கும். இல்லை அப்படின்னா பொறுத்துக, மேட்ச் the following கூட கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அசஸ் அண்ட் ரீசன், கூற்று காரணம் சொல்லி எது சரி எது தவறு இப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரியான வினாக்கள் மிக அதிகமாக இடம்பெறும். கரண்ட் ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா what is what direct questions மிக மிக குறைவாக கேட்கப்பட்டு வருகிறது. இந்த பாலிட்டியை பொறுத்தளவுக்கு நாம் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா ஒரு முக்கியமான ஆறு விதிகள் இருக்குது. இந்த ஆறு விதிகளையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நூறுக்கு நூறு பாலிட்டியில் ஸ்கோர் பண்ணலாம். மொதல் விஷயம் சிலபஸ். நீங்கள் எதை படித்தாலும் சிலபஸில் டைட்டிலில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதை மட்டும் படிங்க. சிலபஸில் டைட்டிலில் வராத சப்ஜெக்ட்ஸை நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். எதை படித்தாலும் அதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்கப்படுது, டைட்டில் வைஸ் படித்தாலும் ஓகே, இல்லை பாலிட்டியை முழுசாவே பாலிட்டியில் எப்படிலாம் கேள்விகள் கேட்குது இப்படின்னு படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிற எல்லாமே தேர்வு நோக்கில் படிக்க ஆரம்பிப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை படிக்காமல் படிச்சீங்கன்னா நிறைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுமே தவிர உங்களால் பாஸ் பண்ண முடியாது. நான் பாஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் தேர்வு நோக்கில் பயணப்படணும் அப்படின்னா முந்தைய ஆண்டு வினாக்களை நீங்கள் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு தான் நீங்கள் எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். மூணாவது விஷயம், எனக்கான முக்கியமான சோர்ஸ் என்னென்னா ஸ்கூல் புக்ஸ். நான் ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்குறேன், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை அப்படியே மெமரி பண்ணுறேன், மூணாவது நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எது எனக்கு முக்கியமான சோர்ஸ் அப்படின்னா என்னுடைய ஸ்கூல் புத்தகங்கள் தான். நாலாவது விஷயம் ரெஃபரன்ஸ் புக்ஸ். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ரெஃபரன்ஸ் புக் இருக்கும். ஒரு சிலர் தேர்வு நோக்கில் அனைத்து தகவலையும் தொகுத்து புத்தகமாக வெளியிட்டிருப்பாங்க. அது எந்த ரெஃபரன்ஸ் புக்கை நான் ஃபாலோ பண்ணணும், எது தேர்வு நோக்கில் அதிகமான வினாக்கள் இடம்பெறும், கொஸ்டின் செட்டர்ஸ் எந்த புக்கிலேருந்து கொஸ்டினை செட் பண்ணுறாங்க, ஸோ இந்த ரெஃபரன்ஸ் புக் என்னெல்லாம் அதை மட்டும் படிக்கணும். அடுத்த அடுத்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து குரூப் டிஸ்கஷன். ஏன் பாலிட்டிக்கு குரூப் டிஸ்கஷன் யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய அசஸ் அண்ட் ரீசன், நிறைய பொறுத்துக, நிறைய இதர தகவல்கள்லாம் மிக சரியாக விடையளிக்கிறதுக்கு குரூப் டிஸ்கஷன் யூஸ் ஆகும். அடுத்து டெஸ்ட் ப்ராக்டிஸ், நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கணும்.
எவ்வளோ பெரிய விராட் கோலியாக இருந்தாலும் அவர் எக்ஸ் நாளைக்கு மேட்ச் அப்படின்னா லாஸ்ட் டூ டேஸ் அவர் கிரௌ கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா அவரால் பேட்டிங் நல்லா பண்ண முடியாது. அது மாதிரி தான் ஒரு போட்டித் தேர்வு. எந்த அளவுக்கு நீங்கள் மாடல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் மிக மிக எளிதாக இருக்கும். நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். மொதல் விஷயம் சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், மூணாவது ஸ்கூல் புக்ஸ், நாலாவது ரெஃபரன்ஸ் புக்ஸ், அடுத்து குரூப் டிஸ்கஷன், அதுக்கு அடுத்து நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ். இந்த ஆறும் ஒருத்தர் ஃபாலோ பண்ணார் அப்படின்னா அவர் ஒருபோதும் போட்டித் தேர்வில் தோல்வியை சந்திக்கவே மாட்டார். So next previous year question. Previous year question உங்களுக்கு நல்லாவே தெரியும். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் முடியும் போதும் ஆன்சர் கீயோடு அப்லோட் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நிறைய ப்ரைவேட் வெப்சைட்ஸ், நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் தொகுத்து, சப்ஜெக்ட்லேயும் சிலபஸ் டைட்டில் வைஸ் தொகுத்து நிறைய ஆன்லைன்லேயே கிடைக்கும். அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Next school books. School புக்ஸை பொறுத்தளவுக்கு நான் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பாலிட்டியை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு டென்த்து டென்த்து சோசியல் சயின்ஸில் சிவிக்ஸ் பார்ட் இருக்கும். அதில் அஞ்சு லெசன்ஸ் இருக்கும். அதில் மொதல் மூணு லெசன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை படிச்சுட்டு தான் நீங்கள் எந்த ரெஃபரன்ஸ் புக்காக இருந்தாலும் போகணும். ரெண்டாவது twelfth political science. Twelfth political சயின்ஸில் லெசன் ஒன் டு செவன் அதில் நம்ம சிலபஸ் சார்ந்து என்ன டைட்டில்ஸ் இருக்கோ அதையெல்லாம் படிச்சிடணும். அதுக்கடுத்து eleventh political science. Eleventh political சயின்ஸில் லெசன் டென் டு டுவெல் அந்த லெசன்ஸ் படிக்கணும். அடுத்து நைன்த்துலேருந்து சிக்ஸ்த்து வரைக்கும் சிவிக்ஸ் பார்ட்டில் நம்முடைய சிலபஸ் சார்ந்து என்னென்ன லெசன்ஸ் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையும் படிச்சிடணும். ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு டென்த்து, அதுக்கப்புறம் டுவெல்த்து, அதுக்கப்புறம் லெவன்த்து, அதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து சிக்ஸ்த்து, இந்த ஹையரார்கியை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். குறைஞ்ச நேரத்தில் படித்து அதிகமான மதிப்பெண்களை உங்களால் எடுக்க முடியும். Next reference books. Reference books உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சிலர் நிறைய சொல்லியிருப்பாங்க, நிறைய வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ரெஃபரன்ஸ் புக்குக்கு பாலிட்டியை பொறுத்தளவுக்கு நம்பர் ஒன் ரெஃபரன்ஸ் புக் என்ன அப்படின்னா இந்தியன் பாலிட்டி லட்சுமிகாந்த் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். இது எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு சிம்பிளான இங்கிலீஷ் ஃபார்மேட்டில் இருக்கும். தமிழ் மீடியமும் நீங்கள் லட்சுமிகாந்த் புக்கை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ எயித் எடிஷன் புதுசு வந்திருக்கு. அதை ஆன்லைனில் எனி ஒன் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மெயின்ஸ், குரூப் ஒன் மெயின்ஸ் இல்லை யூபிஎஸ்சி மெயின்ஸ் வரைக்குமே இந்த புக் போதுமானது. இல்லைங்க சார் எனக்கு இங்கிலீஷ் வராது, நான் தமிழ் மீடியம் புக்கு ரெஃபரன்ஸ் இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்றவங்க இந்திய அரசியலமைப்பு பிரகதீஷ் பப்ளிகேஷன் சதீஷ்குமார் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார், அந்த புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இல்லை எனக்கு இது ரெண்டுமே இல்லை அப்படின்றவங்க உங்களோட ஏதாவது ஏதாவது இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிச்சிருப்பீங்க, அவங்க ஒரு ரெஃபரன்ஸ் புக் கொடுத்துருப்பாங்க, அதை கடைசி ஆப்ஷனாக வேணால் வச்சுக்கலாம். ரைட், இதான் ரெஃபரன்ஸ் புக்ஸ். நெக்ஸ்ட்டு இப்போது கரண்ட் ட்ரெண்டில் நான் எந்தெந்த டைட்டில்ஸை ஃபோக்கஸ் பண்ணால் மிக குறுகிய காலத்தில் அதிக மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா, வினாக்கள் எந்த டைட்டில்லேருந்து கம்பல்சரி இடம்பெறும் அப்படின்னா மிக மிக முக்கியமான டைட்டில்ஸ். ஃபஸ்ட்டு முகப்புரை, பிரியாம்பிள். பிரியாம்பிள் எப்போ கொண்டு வந்தாங்க, பிரியாம்பிள் எத்தனை முறை திருத்தப்பட்டது, பிரியாம்பிள் இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் எப்போல்லாம் எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது, எத்தனை முறை முகப்புரை திருத்தப்பட்டது, நாற்பத்தி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது, இந்த மாதிரி விஷயங்களை கம்பல்சரி படிச்சிருங்க. பிரியாம்பிளை கீ ஆஃப் the constitution அப்படின்னு யார் சொன்னாங்க, பிரியாம்பிள் சார்ந்து பிரியாம்பிள் அரசியலமைப்பின் அங்கம் இல்லை, அரசியலமைப்பின் அங்கம் இல்லை அப்படின்ற வழக்குகள்லாம் என்னென்ன வழக்குகள், இது மாதிரி விஷயங்கள் படிச்சிருங்க. அடுத்து அட்டவணைகள், எத்தனை ஷெட்யூல்ஸ் இருக்கு, பன்னெண்டு அட்டவணைகள்ல ஒவ்வொரு அட்டவணையும் என்னென்ன சொல்லுது, எட்டு அட்டவணைக்கு அப்புறம் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டுலாம் எந்தெந்த திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டது, இது மாதிரியான தகவல்கள் படிச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்ட் டுவெண்ட்டி டூ பார்ட்ஸ் இருக்கும், அந்த ஒவ்வொரு பார்ட்டும் என்ன சொல்லுது, அது எந்தெந்த ஆர்டிகிள் சொல்லுது அப்படிங்கிற விஷயங்களை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆர்டிகிள்ஸ். ஆர்டிகிள்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு ஐம்பது டு அறுபது ஆர்டிகிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஒவ்வொரு ஆர்டிகிளும் அப்படியே மெமரி பண்ணிடுங்க. அதுக்கடுத்து அரசியலமைப்பு திருத்தங்கள், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ். முக்கியமான கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி அமெண்ட்மெண்ட்ஸ் வரும், அதை கண்டிப்பாக படிச்சிருங்க. லாஸ்ட் ஃபைவ் அமெண்ட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் சொல்லுது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூலாதாரங்கள். ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷன் பலதரப்பட்ட நாடுகளோட சோர்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. இப்போ கடமைகள்னா எந்த நாட்டிலிருந்து கொண்டு வந்தாங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது, ஒவ்வொரு ப்ரொவிஷனும் எந்த மூலாதாரங்களிலிருந்து பெறப்பட்டன, இந்த தகவல்களை படிச்சுக்கோங்க. இதெல்லாம் எக்ஸாமில் அடிக்கடி கம்பல்சரி கேட்கக்கூடிய தலைப்புகள். அடுத்து பாருங்க குடியுரிமை, சிட்டிசன்ஷிப், அடுத்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடுத்து டிபிஎஸ்பி அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், அடுத்து அடிப்படை கடமைகள். இந்த டைட்டில்ஸ்லேருந்து கட்டாயம் வினாக்கள் இடம்பெறும். இது இல்லாமல் வேற என்ன டைட்டில்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் பற்றி கேட்காத தேர்வே டிஎன்பிஎஸ்சியில் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அதில் என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்கு, என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம் என்ன, தேர்தல் ஆணையத்தின் சீர்திருத்தங்கள் என்ன, தேர்தல் ஆணையம் தொடர்பாக யார் யார் தலைவர்கள், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இருந்தாங்க, டி என் சேஷன் என்ன பண்ணாரு, முதல் தலைவர் யாரு, தற்போதைய தலைவர் யார், இந்த தகவல்களை மிக தெளிவாக படிச்சுக்கோங்க.
அடுத்து finance commission, finance commission compulsory கேள்வி இடம்பெறும். அடுத்து local bodies, local bodies eleventh amendment என்ன சொல்லுது, டுவெல்த் அமெண்ட்மெண்ட் சொல்லுது என்ன சொல்லுது, ஒவ்வொரு ஆர்டிகிள்ஸும் என்ன சொல்லுது, டூ ஃபார்ட்டி த்ரீ டி என்ன சொல்லுது, டூ ஃபார்ட்டி த்ரீ எஃப் என்ன சொல்லுது, two forty three I Y இதெல்லாம் என்ன சொல்லுது, இந்த ஆர்டிகிள்ஸை மிக தெளிவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நிறைய ஆக்ட்ஸ் போட்டிருப்பாங்க, சட்டங்கள். அந்த சட்டங்கள் அது என்ன ப்ரொவிஷன் சொல்லுது, அது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க. அடுத்து நிறைய குழுக்கள் இருக்கும் அரசியலமைப்பில், அந்த கமிஷன்ஸ் என்ன சொல்லுது, அது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க. மெயினாக மத்திய மாநில உறவுகள் தொடர்பான கமிஷன் இருக்கும், தேர்தல் ஆணையத்தின் சீர்திருத்தங்கள் தொடர்பாக கமிஷன்ஸ் இருக்கும். இந்த கமிஷன்லாம் கம்பல்சரி படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வழக்குகள், கோலக்நாத் கேஸு ப்ளஸ் வந்து ஏகப்பட்ட கேசஸ் இருக்கும். எஸ்ஆர் பொம்மை வழக்கு என்ன சொல்லுது, அந்த வழக்கோட சாராம்சம் என்ன, அது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, ஜட்ஜ்மெண்ட், இது மாதிரி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்தும் பாலிட்டியில கேள்விகள் இடம்பெறும். அது என்னென்ன அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ஸ். அதுக்கடுத்து ஒவ்வொரு முறையும் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வருவாங்க, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில், பெண்கள் இடஒதுக்கீடு மசோதா, இது மாதிரி நிறைய மசோதாக்கள் சட்டமன்ற பார்லிமெண்ட்ல கொண்டு வருவாங்க. அந்த மசோதாக்கள் எந்த ஆர்டிக்கிளை பேஸ் பண்ணி கொண்டு வரப்பட்டது, அந்த மசோதாக்களின் முதன்மையான சிறப்பம்சங்கள் என்ன, இது மாதிரியான தகவல்களை கம்பல்சரி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் ஒரு சில ஆர்டிகிள்ஸ் வரும், அந்த ஆர்டிக்கிள்லாம் என்ன சொல்லுது, லைக் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஹைகோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணியிருப்பாங்க, அந்த ஆர்டிக்கிள் என்ன சொல்லுது. ஸோ ஜம்மு காஷ்மீர் ரிலேட்டடாக என்னென்ன ஆர்டிகிள்ஸ் இருக்குது, எலெக்ஷன் ரிலேட்டடாக என்னென்ன ஆர்டிகிள்ஸ் இருக்குது, எஸ்ஐஆர் இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா, அது எதை சார்ந்து வெளியிடப்படுது. அடுத்து மரண தண்டனை, எல்ஜிபிடி கியூ, திருமணம், திருநங்கைகள் சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான ஆர்டிகிள்ஸ்லாம் என்ன சொல்லுது. அடுத்து மத்திய மாநில உறவுகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்திய மாநில உறவுகள், ஆளுநர் சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரியான ஆர்டிகிள்ஸ்லாம் என்ன சொல்றாங்க. இப்படி இந்த விஷயங்களை நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா பாலிட்டியில முழு மார்க் கண்டிப்பா உங்களால் எடுக்க முடியும். இதுக்கு ரொம்ப உதவக்கூடியது நியூஸ் பேப்பர். லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நியூஸ் பேப்பரில் பாலிட்டி சார்ந்த தகவல் என்னெல்லாம் வருதோ அதையும் படிச்சிட்டீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸும் கவர் பண்ண மாதிரி இருக்கும், பாலிட்டியும் ஃபுல் மார்க் எடுத்த மாதிரி இருக்கும். Two thousand twenty five last one இயரில் group one, group two, group ஃபோரில் என்ன மாதிரியான வினாக்கள் தேர்வில் கேட்கப்பட்டது அதை பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம். மொதல் விஷயம் பாருங்க, கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அது என்னென்ன ப்ரொவிஷன், மெயினாக அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமைகளுக்கு சார்ந்து என்ன சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர். எப்போதுமே குடியரசுத் தலைவர் பற்றி கண்டிப்பாக வினாக்கள் இடம்பெறும்னு சொல்லியிருந்தேன். குடியரசுத் தலைவர் இதில் பாருங்க, தவறான கூற்றை அடையாளம் காண்க. ஸோ இதெல்லாம் படித்து முடிக்க டைம் எடுக்கும், நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தா மட்டும்தான் சீக்கிரமாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, பஞ்சாயத்துகள் சட்டம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். லோக்கல் பாடிஸ் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி கட்டாய வினாக்கள் இடம்பெறும்னு சொல்லியிருந்தேன். Local bodies nineteen ninety four Tamil Nadu panchayat சட்டம், அது குறித்து சரியானது எவை? ஸோ இது மூணையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எதில் இதில் ரிஜெக்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக டைம் எடுக்கும். நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் மிக சீக்கிரமாக ஆன்சர் பண்ண முடியும். தெளிவாக படித்தா மட்டும்தான் மூணு மணி நேரத்தில் இரநூறு கொஸ்டினும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. எப்போவுமே பொறுத்துக, தவறானதை சேர்ந்தது சரியானதை தேர்ந்தெடு, இதெல்லாம் கேட்பாங்க. ஆர்டிகிள்ஸ், ஒவ்வொரு ஆர்டிக்கிளும் சப்செக்ஷனோட கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒவ்வொரு ஆர்டிகிள் சார்ந்த குழுக்கள். ஸோ இது எல்லாமே எக்ஸாம்ல மிக தெளிவாக இடம்பெறும், அடிக்கடி இடம்பெறக்கூடிய கொஸ்டின். அடுத்து பாருங்க, எந்தெந்த கமிஷன் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, ஆணையங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, அதுல தவறான இணையை கண்டுபிடி. அப்படியே பொருத்த முடியாது, ஃபுல்லா படிச்சு எது தப்புன்னு கண்டுபிடிச்சு அது கீழே ஆன்சர் பண்ணணும். கண்டிப்பா டைம் எடுக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆக்ட்ஸு இயர்ஸ், ஒவ்வொரு சட்டங்கள் அது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அடுத்து பாருங்க, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மசோதாக்கள் பாருங்க, செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மக்களவையில் கொண்டு வரப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதா, அந்த பில்லு சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட பில்ஸு, அதோடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்துட்டு அதுல சரியானது எது தவறானது எதுன்னு தேர்ந்தெடுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒவ்வொரு கருப்பொருள் அதனுடைய ஆண்டுகள் என்ன, ஒவ்வொரு ஜுடிஷியல் ஆக்டிவிசம் எப்போ கொண்டு வரப்பட்டது, நிர்வாக தீர்ப்பாயம் எப்போ கொண்டு வரப்பட்டது. ஸோ இயர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பாருங்க, அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் கட்டாயம் கேள்வி இடம்பெறும். அடிப்படை கடமைகள்ல சரியான கூற்று பார் கூற்றுகளை தேர்ந்தெடு, எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்று கமா காரணம் ரெண்டையும் படிச்சுட்டு எது சரி எது தப்புன்னு தேர்ந்தெடுக்கணும். இதுல என்ன சொல்லுது, நீதி புனராய்வு ஜுடிஷியல் ரிவ்யூவை பத்தி கேள்விகள் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, முன்னுரிமை அடிப்படையில் சரியான வரிசையினை தேர்ந்தெடு. அதாவது பதவிகள் அடிப்படையில யாரெல்லாம் எது சரியான வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வழக்குகள் அதனுடைய ஆண்டுகள் அதனுடைய சாராம்சம், அரசமைப்பு சார்ந்த வழக்குகள் என்னென்ன கேசஸ் இருக்கு அதை பத்தி கேள்வி. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கண்டென்ட் ஒரு டெஃபினிஷன் அது எதை சொல்லுது அப்படின்றத பத்தி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எந்தெந்த ஆண்டு எந்தெந்த சட்டம் எந்த நாள் எந்த ஆக்ட் தவறானதை தேர்ந்தெடு. ஸோ இதனுடைய ஃபுல் பிடிஎஃப்பும் உங்களுக்கு லிங்க்ல கீழே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். எல்லா கொஸ்டின்ஸும் எப்படி கேட்குறாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மேலே சொன்ன அந்த டைட்டில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைட்டில்ஸை கண்டிப்பாக படிச்சிருங்க. மொதல் விஷயம் சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், மூணாவது வேர் டு ஸ்டடி, நான் எங்கே படிக்கிறேன்றது ரொம்ப முக்கியம். நாலாவது ரெஃபரன்ஸ் புக்ஸ், எதை நான் ரெஃபரன்ஸ் புக்காக ஃபாலோ பண்ணுறேன். அஞ்சாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி குரூப் டிஸ்கஷன், ஆறாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ். இதெல்லாம் தெளிவாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய group one, group two, group four எல்லா தேர்வும் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் தொடர்ந்து பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த போஸ்ட் வேணும் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. கட்டாயம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய வெற்றியை தரும். நீங்கள் அனைவரும் அரசு அதிகாரியாக பணிபுரிய Aakkam IAS அகாடமியின் சார்பில் வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.